ஐயா எனக்கு என்னமோ இந்த பேப்பர் வந்து உண்மையாவே வெத்து பேப்பர் தான் நான் நினைக்கிறேன். வெளியே இருக்கும்போது இன்டர்வியூ கொடுக்கும் போதெல்லாம் கண்ட மணிக்கு வாய் பேசினாப்ல. இப்ப மட்டும் நான் உள்ள இருந்து அறுத்து கிழிச்சிருப்பேன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயத்த பேசினாப்ல. ஆனா இப்ப உள்ள போயிட்டு அப்பத்தா கேட்கிற 4 கேள்விக்கு கூட ஆன்சர் பண்ண மாட்டேங்காரு ப்ரோ. நம்ம சாண்ட்ராக்கான டாபிக் எடுத்து அப்பத்தா போட்டு அடி நொறுக்கிட்டு இருக்காங்க. நம்ம பேப்பர் ரோடு அந்த இடத்துல என்ன பண்றாரு தெரியுமா? சரிங்க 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 பார்த்தங்க சரிங்க சரிங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஆமாஞ்சாமி போட்டுட்டு இருக்காரு ப்ரோ. ஆமாஞ்சாமி போட்டுட்டு இருக்காரு. அப்புறம் என்ன வெளியே உட்கார்ந்து இருக்கும் போது வீராப்பா இன்டர்வியூ எல்லாம் கொடுத்தீங்க, உள்ள போனா அப்படி பேசுவேன் இப்படி பேசுவேன், சாண்ட்ராக்கு எதிராக வந்து தீய சக்தியா வந்து திவ்யா கேம் ஆடிட்டாங்க, சாண்ட்ராவை புரிஞ்சிக்காம கேம் ஆடிட்டாங்க, ஒரு பொண்ணா இருந்துட்டு இன்னொரு பொண்ணை புரிஞ்சிருந்துக்கணும், அப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயத்த பேசுனியப்பா. ஏகப்பட்ட விஷயத்த பேசிட்டு அப்பத்தா கேட்கிற 4 கேள்விக்கு ஆன்சர் பண்ண முடியாம ஏதோ 2 பிள்ளை பூச்சை பிடிச்சு போட்டு அடிக்கலான்னு பாத்துட்டு இருக்கீங்க. இந்த டாபிக் அப்படியே டைவர்ட் பண்றதுக்கு இதுக்கெல்லாம் காரணம் யாரு தெரியுமா? ரம்யா தான் காரணம், வியானா தான் காரணம். இந்த 2 பேர் தான் உங்ககிட்ட வந்து தவறான கருத்துக்களை சொல்லிட்டாங்க. 2 பேரும் மொட்டையான கருத்துக்களை சொல்லிட்டு போனனாலதான் உனக்கு இவ்வளவு குழப்பம் ஏற்பட்டிருக்கு பாத்துக்கோன்னு சொல்லிட்டு அண்ணன் அந்த டாபிக் ஒரு மாதிரி டைவர்ட் பண்றாரு ப்ரோ. நோ, நீ தயவு செய்து வெளியே வந்துல இதுக்கப்புறம் வீராப்பா இன்டர்வியூ கொடுத்துறாதனா, சரிப்பட்டே வராது. சத்தியமா சொல்றேன், சரிப்பட்டே வராது. ஏன்னா வெளியே இருக்கும் போது அந்த மணிக்கு இன்டர்வியூ கொடுத்தீங்க. முக்கியமா அந்த சாண்ட்ராக்கான டாபிக்ல அது அந்த சாண்ட்ராக்கான அந்த கார் டாஸ்க் நடந்த உடனே அன்னைக்கு நைட்டே ஏதோ ஒரு சேனலுக்கு வந்து இன்டர்வியூ மாதிரி கொடுத்துருப்பாப்ல. ஏதாச்சும் மூவிக்கான ப்ரொமோஷன் போயிட்டு வந்தாரா என்னமோ தெரியல. உடனே நைட்டோட நைட்டா ஒரு வீடியோ வந்துச்சு, கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. அதுல அண்ணன் வந்து மிரட்டலே விட்டாப்ல. இது வந்து என்னோட வார்னிங் மாதிரி, நான் மட்டும் இப்ப வீட்டுக்குள்ள இருந்தா வேற மாதிரி ஆயிருக்கும், நான் வந்து அடுத்த வாரம் வீட்டுக்குள்ள போவேன், அப்ப மட்டும் கமாருதீன் உள்ள இருந்தா வேற மாதிரி பண்ணிடுவேன் வேற மாதிரி பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு ஓப்பனா ஒரு மாதிரி த்ரெட்டிங் கொடுத்தாப்ல. ஆனா மனுஷன் வீட்டுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி கமாருதீனுக்கு போன் பண்ணி பேசிட்டு வந்திருக்காரு. போன் பண்ணி பேசணும் ஒரு மிரட்டினாரான்னு கேட்டீங்கன்னா அதுவும் இல்ல, சும்மா நார்மலா ஃபன்னா பேசிட்டு வந்திருக்காப்ல. அப்ப இவர் எந்த இடத்துல வச்சு நம்ம பார்க்க சொல்லுங்க? அப்ப இவர் கொடுக்குற இன்டர்வியூ எல்லாம் பயங்கரமா வேற லெவல்ல பேசுறாருல, அப்ப அதெல்லாம் நம்பவே முடியாது இல்ல. எனக்கு தெரிஞ்சு நம்பவே கூடாது ப்ரோ, சத்தியமா சொல்றேன், நம்பவே கூடாது. ரொம்பவே டம்மியா இருக்காப்ல, ரொம்ப டம்மி. அப்பத்தெல்லாம் போட்டு நொறுக்கிருச்சு. அப்பத்தா கிட்ட இருந்து இவர் எப்படி தப்பிச்சாரு, என்ன மாதிரி அந்தர் பல்ட்டி அடிச்சாப்ல, அப்பத்தா எப்படிலாம் போட்டு உடைச்சாங்க, எல்லா விஷயத்தையும் மொத்தமா பாத்துடலாமா? சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நமக்கான வீடியோவை இன்னொரு 10 பேர் சஜஸ்ட் பண்ணோம். சும்மா இந்த அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்ப அந்த ப்ரொமோல பார்த்திருப்பீங்க, நம்ம அப்பத்தா வந்து பேப்பரோடைய கூட்டு போயிட்டு இந்த சாண்ட்ராக்கான டாபிக்கை பேச போயிருப்பாங்க. இங்க அப்பத்தா வந்து ரொம்ப டீசெண்டா பேசினாங்க ப்ரோ. அப்பத்தாவை பொறுத்த வரைக்கும் இங்க பாருங்க Prajean, நம்ம நல்லா க்ளோஸா தான் இருந்தோம். நீங்க போன உடனே சாண்ட்ராக்கான அந்த பிஹேவியர் அப்படிங்கிறது சுத்தமா மாறிடுச்சு. என்ன ஃபுல்லாவே அவாய்ட் பண்ணிட்டாங்க, என்கிட்ட சுத்தமா பேசல. அது மட்டும் இல்லாம என்ன பத்தியுமே கொஞ்சம் அப்படி இப்படின்னு சொல்லி பின்னாடி பேசிட்டு இருந்திருக்காங்க. நான் வந்து அவங்கள வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மர் சொன்னதுக்குமே என்னை பத்தி ரொம்பவே மோசமா பேசியிருக்காங்க. இது எதுக்குன்னு எனக்கு தெரியல.
எனக்கு அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். முக்கியமா அந்த பெட் மேட்டர்ல நான் தப்பே பண்ணல. அந்த பெட் மேட்டரை பொறுத்தவரை ஆக்சுவலா ஒரு ரெண்டு மேட்டர் ரொம்ப தெளிவா சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் அந்த பெட் மேட்டரை சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் அந்த பெட் மேட்டர்ல அந்த துணி எடுத்து வச்ச இது வந்து ரொம்ப தெளிவா சொன்னாங்க. நீங்க போன உடனே அவங்க ஒரு மாதிரி சேடா இருக்காங்க. நான் போறேன், அந்த பெட்ல உள்ள துணியை எடுக்க சொல்றேன். அப்ப அவங்க அந்த இடத்துல என்ன பண்றாங்கன்னா கோவமா அந்த பெட்ல உள்ள துணியெல்லாம் வெளியே எடுத்து டக்கு டக்குன்னு அவங்க பெட்ல மேல போட்டுக்கிறாங்க. அப்ப எனக்கான ட்ரெஸ்ஸை நாங்க அடுக்கிறேன். அடுக்கி முடிச்சோன்னே அவங்களுக்கான துணி வந்து பெட் மேல கிடக்கு. அப்ப எடுத்து உள்ள வைக்கவான்னு சொல்லி சாண்ட்ரா கிட்ட நார்மலா தான் கேட்டேன். அதுக்கு முன்னாடி கத்தி டமார் டிமார் வெடிச்சிட்டாங்க. இங்க நான் என்ன தப்பு பண்ண சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நம்ம அப்பத்தை வந்து Prajean கிட்ட கேக்குறாப்ல. அப்ப பிரஜனுக்கான பதில் என்ன தெரியுமா? சரிங்க புரியுதுமா, அது நானும் பார்த்தமா, எபிசோட்ல பார்த்தமா, நானும் எல்லாம் கவனிச்சமா, அது தெரியலமா ஏன் அப்படி ரியாக்ட் பண்ணன்னு எனக்கு தெரியல பத்துக்கோ, அவ இருந்திருந்தா மேபி நம்ம கேட்டிருந்திருக்கலாம், பட் ஏன்னு தெரியலமான்னு சொல்லிட்டு அந்த டாபிக் ஒரு மாதிரி தள்ளி விட்டாப்ல. யோ நீர் வெளியே இருக்கும்போது பயங்கரமா இன்டர்வியூ எல்லாம் கொடுத்தீங்க, பயங்கரமா இன்டர்வியூ கொடுத்தீங்க, அதுல வந்து Divya தான் தேவையில்லாம போய் பேசினா, அவ வந்து மென்டலி ஒரு மாதிரி டிஸ்டர்பா இருக்கும்போது Divya வந்து வேனுக்குன்னே போயிட்டு போயிட்டு கேட்க கேட்க சாண்ட்ரா வந்து வெடிச்சிட்டான்னு சொல்லிட்டு வெளியே பயங்கரமா பேசுனீங்க. இப்ப என்ன இந்த இடத்துல பேசவே மாட்டேங்கிங்க. அப்ப அடுத்தது அந்த ஜெயில் மேட்ரு, அதான் அந்த ஜெயிலுக்கு போகாம சாண்ட்ராவும் நம்ம அப்பத்தாவும் போராட்டம் பண்ணிருப்பாங்க. அப்ப தலைவலி வந்திருக்கும், மாத்திரை எல்லாம் போடணும்னு சொல்லிட்டு அங்க ஒரு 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 பெரிய போராட்டத்தை பண்ணிருப்பாங்கல்ல. அந்த டாபிக்கை நம்ம சாண்ட்ரா வந்து விக்ரம்கிட்ட போயிட்டு அவளுக்கு உண்மையா தலைவலி எல்லாம் இல்ல, அவ மாத்திரையை கடைசி வரைக்கும் போடல, அவளுக்கு உண்மையா தலைவலி இல்லைன்னு சொல்லிட்டு அங்க சொல்லி வச்சிருப்பாங்க. அப்ப அந்த டாபிக் சாட்டர்டே சண்டே வந்திருக்கும். அந்த டாபிக்கை நம்ம விக்ரம் உடைச்சிருப்பாப்புல. அங்கேயுமே நம்ம Divyaக்கு செம கோவம். அப்ப அதையுமே Divya அந்த இடத்துல சொல்றாங்க, உங்களுக்கே தெரியல ஆனா எனக்கு தலைவலின்னு சொல்லிட்டு. அதை சாண்ட்ராவே பல இடத்துல சொல்லியிருக்காங்களா, நான் அழுதாலே எனக்கு தலைவலி வந்துரும்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது எதுக்கு சாண்ட்ரா என்னை பத்தி அப்படி சொல்றாங்க, நீங்க பாத்திருப்பீங்களா, நீங்க சொல்லுங்கன்னு கேட்டா அதுக்குமே ஆன்சர் பண்ண மாட்டேங்காரு. அதுக்குமே ஆன்சர் பண்ணாம இல்லம்மா இல்லம்மா புரியுதுமா புரியுதுமா, இல்லம்மா நான் அதை பார்த்தம்மா எனக்கு புரியுதுமான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஆன்சரே பண்ண மாட்டேக்காரு ப்ரோ. அப்புறம் இது எதுக்கு வெளியே இருக்கும்போது இவ்வளவு வீராப்பா பேசுறீங்க, எதுக்கு வெளியே இருக்கும்போது இவ்வளவு வீராப்பா பேசுறீங்க? அப்ப இதுல Divya வந்து அடுத்ததை என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த பொசஸ் கண்டென்ட்டுக்குள்ள போயிட்டாங்க. இப்ப நான் வந்து உங்க கூட க்ளோஸா இருக்கேன், நான் வந்து உங்களை ஒரு அண்ணன் முறையில பாத்துட்டு இருக்கேன், அது உங்களுக்கே தெரியும். அப்படி இருக்கும்போது நம்ம ரெண்டு பேரும் சேர்த்து வச்சு ஒரு வித்தியாசமா பேசியிருக்காங்க. அதை வியானா வந்து என்கிட்ட சொல்றா, இதெல்லாம் என்னன்னு, இதெல்லாம் என்ன கணக்கு, இதை பத்தி நீங்க ஏதாவது சொல்லுங்க அப்படின்னா இதுக்கு தலைவர் எப்படி ஒரு அந்தர்பல்ட்டி அடிக்காரு தெரியுமா? அவ அப்படி பேசவே இல்லை, அவ அந்த மாதிரி மீன் பண்ணி பேசவே இல்லை. இதை வந்து உங்ககிட்ட ரம்யாவும் வியானா உடைச்சாங்க அப்படித்தானே, அவங்க வந்து மொட்டையா உடைச்சிருக்காங்க. உங்ககிட்ட வேனுக்குன்னு அப்படி ஏத்தி விடணும்னு சொல்லிட்டு என்கிட்ட சாண்ட்ரா அப்படி பேசினாங்க, என்கிட்ட சாண்ட்ரா வந்து பொசஸ் ஆகுற மாதிரி ஒரு சில விஷயங்கள் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு வியானா வேனுக்குன்னே மொட்டையா பேசிட்டு போயிருக்கா. அங்க அப்படிலாம் நடக்கலமா, அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை, எபிசோட அவ பார்க்கவே இல்லை, எபிசோட் நீ பார்த்தா உனக்கு தெரியும், நீ வெளியே போய் எபிசோட் பாரு உனக்கு புரியும்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அந்த கண்டென்ட்ல அந்தர்பல்ட்டி எடுக்காரு. இது ஒரு எச்சத்தனமா இல்ல? ஏங்க ரெஸ்ட் ரூம்ல பேசினது மட்டும் தான் கண்டென்டா? ரெஸ்ட் ரூம்ல பேசின விஷயத்த வியானா இப்பதான் உடைச்சிச்சு, எங்களுக்கு இப்பதான் தெரியும். அதுக்கு முன்னாடி ரெஸ்ட் ரூம்ல சரி ஓகே ஃபீல் தான் பண்ணிட்டு இருந்தாங்க நாங்க நினைச்சோம். ஒரு நாள் மைக்கு போடாம ரெண்டு பேரும் ரெஸ்ட் ரூம்ல இருந்திருப்பாங்களே. அப்பவுமே ஆக்சுவலா நம்ம சாண்ட்ரா வந்து பொசஸ் கண்டென்ட் தான் பேசியிருக்காங்க. Divya வந்து Prajean கூட பழகி பழகி வெளியே அனுப்பிட்டான்னு சொல்லிட்டு வியானா கிட்ட அந்த கண்டென்ட் தான் பேசியிருக்காங்க. அது எங்களுக்கு தெரியாது, அது இன்னைக்கு தான் தெரியும். ஆனா அதுக்கு முன்னாடியே அங்க எங்கம்மா உட்கார்ந்து திவ்யா இப்படி பண்ணிட்டா, திவ்யா அப்படி பண்ணிட்டா, திவ்யா தான் பிரச்சனை வெளியே அனுப்பிட்டான்னு சொல்லிட்டு பல இடங்கள்ல சொல்லியிருக்காங்களே. அதை கண்டிப்பா நீங்க பார்த்திருப்பீங்களே. எல்லாத்தையும் பார்த்துட்டு இங்க ஒரு அந்தர் பல்ட்டி அடிச்சு வியானா இப்படி சொல்லிட்டா, வியானா அப்படி சொல்லியிருக்கா, நீ வெளியே போய் பாரு உனக்கு தெரியும்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி மாத்தி விடுறாங்க ப்ரோ. அப்படியே ரம்யா பக்கம் திருப்பி விடுறது, ரம்யா தான் இப்படி பண்ணிட்டா, ரம்யா வேனுக்குன்னே பண்றா, அவ வீட்டுக்குள்ள வந்ததுல இருந்தே ஒரு மாதிரி நெகட்டிவ் கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்கா, இதெல்லாம் எதுக்குன்னு தெரியல, நீ வெளியே போய் பார்த்தா உனக்கு தெரியும்னு சொல்லிட்டு மாத்தி விடுறாப்புல அந்த கண்டென்ட்டை. அப்ப இங்க அப்பதான் ஒரே அடிதான். அப்ப இருங்க நான் இப்பவே கூப்பிடுறேன், வியானாவையும் ரம்யாவையும் இப்பவே கூப்பிடுறேன், அவங்கள கூட்டு வச்சு நம்ம பேசிடுமா, கரெக்டா இருக்குமா சொல்லுங்க அப்படின்னா கூப்பிட்டு வச்சு பேசினா கரெக்டா இருக்கும். ஆனா நம்ம வந்து ஃபினாலே வீக்ல இருக்கோம், அந்த கண்டென்ட் அவங்க தேவையில்லாம திருப்பி விட்டுருக்காங்க. இப்ப நான் நினைச்சா நான் போய் சண்டை போட்டுருவேன், ஆனா நான் சண்டை போட மாட்டேன். ஏன்னா ஃபினாலே வீக்ல இருக்கும், நம்ம எல்லாம் ஜாலியா ஃபன் பண்ணும் ஹாப்பியா இருக்கணும்னு சொல்லி வந்திருக்கோம். இந்த இடத்துல இது வேண்டாம், நம்ம வெளியே போய் பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே பல்ட்டி அடிச்டாப்ல. இப்ப வியானாவே ரம்யாவும் கூட்டா ரெண்டு பேரும் போட்டு உடைச்சிருவாங்களே. சாண்ட்ரா எங்கெங்க உட்கார்ந்து என்னென்ன விஷயங்களை பேசினாங்கன்னு சொல்லி போட்டு உடைச்சிருவாங்க. உடனே ஒரு அந்தர் பல்ட்டி, உடனே ஒரு அந்தர் பல்ட்டி அடிச்சு அந்த டாபிக் நம்ம பேச வேண்டாம், அதுக்குள்ள நம்ம போக வேண்டாம்னு சொல்லிட்டு அந்த ஒரு குதி குதிச்சாச்சு. எதுக்கு தெரியாம கேட்கறேன், எதுக்கு இந்த அளவுக்கு பல்ட்டி அடிக்கிறேன், எதுக்கு உட்கார்ந்து தைரியமா வெளியே இன்டர்வியூ கொடுக்கணும்னு கேட்கறேன். வெளியே அவ்வளோ தைரியமா பேசிட்டு உள்ள வந்து இவ்வளோ பம்முறதுன்னு இதுல வந்து ஃபுல்லா தூக்கி இப்போ வியானா மேலே ரம்யா மேலேயும் போட்டாச்சு. வியானா ரம்யா ஏத்தி விட்டாங்க, ஓகே, உள்ள டாபிக்கை தானே சொல்லி ஏத்தி விட்டாங்க, நடந்த விஷயத்தானே வந்து சொன்னாங்க, நடக்காத விஷயத்த சொல்லியா நடந்த விஷயத்த சொன்னாங்க. இதுல இவர் என்ன சொல்ல எனக்கு தெரியல. இதுல தலைவர் வந்து வெளியே இருக்குமா என்ன சொன்னாரு, கமாருதீன் வந்து அடிச்சு பரத்திடுவாரு. உள்ள வர்றதுக்கு முன்னாடி கமாருதீனுக்கு போன் பண்ணி பேசிட்டு வந்திருக்காரு பிரா. காம மாமா கிட்ட சமாதானம் பேசியிருக்காப்ல, விடுப்பா விடுப்பா, ஏதோ தெரியாம நடந்து போச்சுப்பா, அது நடக்கிறத நான் டாஸ்க்ல அப்படி இப்படி நடக்கிறதாப்பா, ஒன்னும் பிரச்சனை இல்லை விடுப்பான்னு சொல்லிட்டு காம கிட்ட சமாதானம் பேசிட்டு வந்திருக்காப்ல. அப்புறம் என்ன நொன்னைக்கு நீங்க இன்டர்வியூல அடிச்சு பறக்க விட்டுருவான், இப்ப மட்டும் நான் உள்ள இருந்திருந்தா வேற மாதிரி ஆயிருக்கும், இது என்னோட லாஸ்ட் வார்னிங் சொல்லிட்டு இந்த அளவுக்கு பேசுறீங்க. சத்தியமா சொல்றேன் ப்ரோ, இவர் இருக்கல சரியான டம்மி பீசி, சரியான டம்மி பீசி. அங்க அப்பத்தை போட்டு நொறுக்கிருச்சு. நான் க்ளோஸா இருக்கேன், எனக்கு என்கிட்ட ஏதாவது பிரச்சனை என்கிட்ட க்ளோசர் கொடுத்துட்டு போயிருக்கணும், என்கிட்ட எந்த ஒரு க்ளோசரும் கொடுக்காம என்னை பத்தி தப்பா பேசிட்டு இருக்காங்க. ஆனா அப்படியே அங்க பார்த்தா விக்ரம் அவ்வளவு தப்பா பேசிட்டு இப்ப விக்ரம் கூட ஜாலியா சுத்திட்டு இருந்தாங்க. அப்ப அதை பாக்குற எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அப்ப நான் ஏதோ பெரிய தப்பு பண்ண மாதிரி எனக்கு தோணும். ஆனா நான் தப்பு பண்ணல, எனக்கு இப்ப தெரியணும் நான் என்ன தப்பு பண்ண, எதனால அவங்க என்கிட்ட பேசாம போனாங்கன்னு தெரியணும்னு சொல்லிட்டு அப்பத்தா போட்டு நொறுக்குது. ஆனா பேப்பர் கிட்ட கண்டென்ட் இல்ல, பேப்பர் கிட்ட கண்டென்ட் இருக்கு, அந்த கண்டென்ட்டை பேப்பர் வெளியெடுத்து போட்டா பிரஜனோட பொண்டாட்டிக்கு தான் பாதிப்பு. அதனால அவர் என்ன பண்றாருன்னா மறைக்கிறாரு. இல்லம்மா இல்லம்மா, சரிம்மா சரிம்மா, புரியுதுப்பா, எப்பா புரியுதுப்பா, நம்ம வெளியே போய் பார்க்கலாம்ப்பா, வெளியே போய் பார்த்தா உனக்கு புரியும்ப்பான்னு சொல்லிட்டு அப்படியே மழுப்பிட்டாப்ல, அப்படியே மழுப்பிட்டாப்ல. பொண்டாட்டிக்கான பேரை காப்பாத்துறதுக்குன்னா வீட்டுக்கு வந்திருக்காரு ப்ரோ, எப்படியாச்சும் காப்பாத்திடுறேன்னு சொல்லிட்டு. ஏன்னா 2 நாள்ல கண்டிப்பா திரும்ப வருவாங்க சாண்ட்ரா. அப்போ உள்ளுக்குள்ள அந்த நெகட்டிவ் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு மனசை முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்றாப்ல. நாளைக்கு யார் யார் வர போறாங்களோ, நாளைக்கு ஏதோ ஒரு 4 பேர் வர்றதா சொல்லிட்டு இருக்காங்க, என்னென்ன கதை நடக்க போதோ என்னமோ தெரியல. மொத்தத்துல இவர் உண்மையான பேப்பர் ரவுடிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அவர் சும்மா பேச்சுக்கு மட்டும்தான் வந்து இந்த கண்டென்ட் டம்மு டிம்முன்னு உடைப்போம், அதெல்லாம் இல்ல. மேபி இல்லாட்டினா பிக் பாஸ் டீம் எனக்கு தெரிஞ்சு சொல்லி அனுப்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த வாரம் வந்து எந்த ஒரு சண்டையும் இருக்கக்கூடாது, நீங்க தூங்கினாலும் பரவாயில்ல, ஆனா நெகட்டிவ் வரக்கூடாதுன்னு சொல்லி அனுப்பியிருப்பாங்கன்னு எனக்கு தோணுது. ஏன்னா வந்த அமித் ஆகட்டும் வந்த Prajean ஆகட்டும் ஒரு வார்த்தையை விட்டாங்க, வீட்டுக்குள்ள இதுக்கப்புறம் யாராச்சும் நெகட்டிவ் எடுத்தா காலில் போட்டு மிதிச்சிரும்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை விட்டாங்க. I think team சொல்லி அனுப்பியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இருக்க போற அந்த 5 நாள் யாருக்கும் நெகட்டிவ் கொடுக்காம நார்மலா கொண்டு போலான்னு சொல்லி யோசிச்சிருப்பாங்கன்னு எனக்கு தோணுது. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்து சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. உண்மையாவே பேப்பர் ரவுடி தான் ப்ரோ, இதுக்கு அப்பத்தாவே பரவாயில்ல. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த.